மனிதனுடைய சகஜ வாழ்க்கையில பார்த்தோம் என்றால் சில செயல்களை எல்லாம் புறநிலைகளில் மிக அழகாக நாம் செயல்படுத்துகின்றோம். நாமும் செயல்படுத்துவோம், மற்றவர்களுக்கும் எத்தனை ஆலோசனைகளை கொடுப்போம். ஆனால் இது அகத்திற்குள் என்று வந்துவிட்டால் அதை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம், எந்த அளவுக்கு அதை தெரிந்து தெரிந்து தெளிவான நிலைகள் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் குரு இதிலே சுட்டிக்காட்டுகின்றார். தியானம் அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், தியானத்தில் இதை பெறலாம் அதை பெறலாம், இதை எடுத்தால் இதெல்லாம் வரும் என்று நாம் சொன்னாலும் கூட ஒரு சில சந்தர்ப்பங்களில் தியானம் என்று சொன்னாலே தியானத்தில் என்னால் உட்கார முடியவில்லை, அல்லது தியானத்தில் உட்கார்ந்தாலும் என்னால் அந்த எண்ணமே வரவில்லை என்றெல்லாம், எத்தனையோ வேறு பல எண்ணங்கள் வருகிறது என்றெல்லாம் இது போன்ற சில சந்தர்ப்பங்கள் வரும். கண்களை மூடியவுடனே என்னென்னமோ படமெல்லாம் ஓடுகின்றது, என்னென்னமோ நினைவுகள் ஓடுகின்றது, எங்கெங்கேயோ அழைத்து செல்கிறது என்றெல்லாம் கூட சொல்ல வேண்டி வரும். காரணம், இது எல்லாம் நம் ஆன்மாவில் இருப்பதுதான். இப்படி ஒரு அழுத்தமான நிலைகள் நம்மை தள்ளிக்கொண்டு நாம் எண்ணக்கூடிய அல்லது நாம் என்ன எதை விரும்பி என்ன வேண்டும் என்று இயங்குகிறோமோ அதை தடைப்படுத்தும் செயலாக வருகின்றது. ஏற்கனவே பல கோடி சரீரங்கள் எடுத்துக்கொண்ட எத்தனையோ எண்ணங்கள் உணர்வுகள் நம் உடலிலே வினைகளாக வித்துகளாக விளைந்திருக்கின்றது. உதாரணமாக ஒரு வெறுப்பான செயல்களை செய்கின்றார், நாம் பார்க்கின்றோம். ஏற்கனவே நம் உடலிலே வெறுப்பான உணர்வின் அணுக்கள் உண்டு. ஆனால் இங்கே ஒரு வெறுப்பான செயலை செய்யும் பொழுது என்ன என்று கூர்ந்து கவனித்தால் போதும், நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பால் விளைந்த அணுக்களுக்கு இது சாப்பாட அமைகின்றது. சாப்பாடு கிடைத்ததும் வீரியம் அடைகிறது. ஒரு காய்ந்து கட்டாந்தரை போல் இருக்கக்கூடிய நிலத்திலே மழை பெய்தால் ரெண்டு நாட்கள் எப்படி அங்கே புல்லுகளோ மற்ற தழைகளோ அது எழுந்து வருகின்றது. இது போன்றுதான் நமக்குள் இருக்கக்கூடிய இத்தகைய குணங்கள் கொண்ட அணுக்கள் அதற்கு சிறிதளவு சாப்பாடு கிடைத்து அந்த சத்து கிடைத்ததுமே உடனே கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கும். அன்றைக்கு பார்த்தோம் என்றால் நான் தியானத்தில் உட்கார்ந்தால் எங்கெங்கே போகும், சிந்தனைகள் எல்லாம் மாறும். அல்லது தொழில் செய்யும் இடங்களில் ஏதாவது சண்டையோ சச்சரவோ அல்லது தவறானவற்றை யாராவது ஒருவர் நம்மிடம் தர்க்கம் செய்திருந்தால் அந்த நினைவு வரும். இப்படி ஆன்மாவிலே எது அழுத்தமான நிலையை கொண்டு முன்னாடி தள்ளி கொண்டிருக்கின்றது இதுதான் வரும். அப்புறம் தொடர்ந்து தியானத்தில் அந்த உயர்ந்த சக்தியை நம்மை எடுக்க விடுமா என்றால் எடுக்க கூடாது.
அது எந்த வழியானாலும் சரி, அது தன்னுடைய ஆகாரத்தை எடுப்பதற்காக அது முயற்சி செய்து நம்மை அந்த வழிக்கு தள்ளும். அப்படி என்றால் இந்த நேரத்தில் என்ன செய்வது? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் நாம் கண்களை மூடக்கூடாது. ரொம்ப முக்கியமானது. கண்களின் நினைவை நேர அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்களை திறந்தே இயங்க வேண்டும். அதற்கு பின் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இதை சுவாசிக்க வேண்டும். கண்களை திறந்தே இது நன்றாக சுவாசித்து பின் கண்களை மூட வேண்டும். மூடும் பொழுது துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று உடலுக்குள் செலுத்த வேண்டும். அப்பொழுது யாரால் அந்த உணர்வுகள் நமக்குள் கிளர்ச்சியாக தூண்டியதோ, தியானிக்க முடியாமல் செய்ததோ அவர்களை அந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கொண்டு வந்து அவருக்குள் அறியாத அந்த இருள் நீங்கி அவரும் அந்த மகிழ்ச்சி அசக்தி பெற்று பொருள் காணும் நிலைகள் பெற வேண்டும் என்று இப்படி எண்ண வேண்டும். இது ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் குருநாதரிலே பயிற்சியாக கொடுக்கின்றார். கண்களை திறக்க வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று சுவாசிக்க வேண்டும். எதனால் அல்லது யாரால் அல்லது எந்த சந்தர்ப்பத்தால் அது போன்ற தடை வருகிறதோ அவர்களுக்கு அல்லது அந்த செயல்களுக்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அங்கே பாய்ச்சி ஒரு சுழற்சியாக கொண்டு வந்தோம் என்றால் இது கொஞ்சம் கொஞ்சமாக தணியத் தொடங்கும். ஆக செடி கொடிகளுக்கு நாம் எப்படி வாடும் ஒரு உரம் கொடுக்கின்றோமோ இதுபோன்று நாம் நல்ல எண்ணங்கள் உணர்வுகள் அது எழுந்து உற்சாகமாக உயர்ந்த சக்தி எடுப்பும் எடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை தடைப்படுத்தும் நேரத்தில் அந்த நல்ல அணுக்களுக்கு இப்படி துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை கண்களை திறந்து எடுத்து அந்த உரமாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு விளக்கமாக சொல்லுகின்றார். என்றால் ஒவ்வொன்றுமே அணுக்களாக விளைந்தாலும் அது அது தன் உணர்ச்சி உந்தித்தான் உணவை எடுத்துக்கொள்ளும். அப்பொழுது நாம் கண்களை திறந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இதை உந்தி நாம் எடுத்து உள்ளே சுவாசித்தோம் என்றால் அந்த மற்ற அணுக்களும் சிறுக சிறுக மாறத் தொடங்கும். இல்லை என்றால் தியானத்திலே அவர் அப்படி செய்தார், இவர் இப்படி செய்தார், அங்கே அவன் அதை செய்தான், இங்கே இதை செய்தான், நாளைக்கு அங்கே செல்ல வேண்டும், இங்கே இப்படி இருக்கின்றது, நாளைக்கு இது முடியுமா முடியாதே, என்ன செய்வது, ஏன் இப்படி வருகின்றது என்று தொடர்ந்து ஒரு சுவிட்சை போட்டதும் ஒரு இயந்திரம் ஓடுவது போல தடதட என்று நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் எங்கெங்கும் அழைத்துச் சென்றுவிடும். அப்பொழுது ஒரு போர் முறை போன்றாகி நம் நல்ல எண்ணங்களும் நல்ல அணுக்களுடன் சதா இப்படி ஆகி ஒரு மனக்கலக்கமே வந்து மனநோய் போன்ற நிலை கூட வந்துவிடும். இந்த மனநோய் அதிகரித்து விட்டால் உடல் நோயாக மாறிவிடும். பின் ஆறாவது நிலையிலிருந்து ஏழாவது நிலைக்கு செல்வதற்கு பதிலாக ஐந்தாவது நிலைக்கே கொண்டு நம்மை மாற்றிவிடும். அதனால்தான் குருநாதர் இங்கே இதை ஒரு கண்டிப்பாக நாம் எல்லாம் தெளிந்து தெரிந்து இந்த தியான வழிகளிலே நாம் கண்களை திறந்து எடுக்க வேண்டிய அவசியம் எங்கெல்லாம் ஏற்படுகின்றதோ கண்களை திறந்து அந்த சக்தியை பெற வேண்டும், அதை சுவாசிக்க வேண்டும். அது எதை தடைப்படுத்துகின்றோ அதற்குள் இந்த துருவ நட்சத்திரத்தினை கலந்து அந்த சக்தியாக அதை சிறுக சிறுக நாம் மாற்றிக்கொண்டே வர வேண்டும் என்பதை இதில் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆக கண்களை திறந்து எடுக்க வேண்டிய தியானத்தினுடைய வழிமுறையை வலியுறுத்தி தெளிவாக சுட்டிக்காட்டி எந்த சந்தர்ப்பத்தில் எந்த இடத்தில் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை இதில் உணர்த்துகின்றார்கள்.